திருமுருகன் காந்தி, இந்த தீகா பெரியாரிஸ்டுகள்லாம் நான் ஏற்கனவே சொல்கிற சொன்ன மாதிரி தான் நாட்டில் அதிமுக ஆட்சியிலையும் சரி திமுக ஆட்சியிலையும் சரி எவ்வளவோ படுகொலைகள், பாலியல் வன்கொடுமைகள், சமூக ஆர்வலர்களை லாரி ஏற்று கொல்லுதல், அடித்தே கொல்லுதல்னு நித்தம் நித்தம் நமக்கு இரத்த கண்ணீர் வர அளவுக்கு உலகத்தில் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் இவங்க இதுக்கெல்லாம் கொடி பிடிச்சாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இவங்க நல்லவங்களா இருந்திருந்தா, சமூக அக்கறை கொண்டவங்களா இருந்திருந்தா, இல்லை மக்கள் மீது ஒரு அதீத பற்று, இந்த மே பதினேழு இயக்கம் வந்த புது வந்த புதுசுலெல்லாம் அது மேலே எனக்கெல்லாம் ஒரு பயங்கர ஈர்ப்பு இருந்தது. ஒரு சமூக அக்கறை கொண்ட ஒரு குழு வருது அப்படின்ட்டு அதுக்கு ஆதரவான நிலைப்பாடெல்லாம் நான் இருந்திருக்கேன். ஆனால் இவங்கெல்லாம் செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி அதிமுக ஆட்சியில் மட்டும் குய்யோ முய்யோன்னு கதறதும், திமுக ஆட்சினா அப்படியே அவங்களுக்கு வாலாட்டுறதையும் பார்க்கும்போது நமக்கு நியாயம்னா நியாயம்னு சொல்லணும். எந்த ஆட்சியாக இருந்தாலும் அந்த ஆட்சியோட வன்மங்களையும் அயோக்கியத்தனத்தையும் எதிர்த்து நிற்கிறவங்க தான் அது ஒரு சரியான இயக்கமாக இருக்க முடியும், இல்லை சரியான மாற்றுக் கட்சியாக இருக்க முடியுங்கிறது தான் நம்மளோட ஆணித்தரமான நம்பிக்கை. இப்போ இவங்க வந்து இதுக்கெல்லாம் இவங்கள தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கவே மாட்டாங்க, தேடினாலும் கிடைக்காதுங்கிற மாதிரி இந்த அமைப்புகள் எங்கே இருக்குன்னே தெரியாது அப்போல்லாம். ஆனால் இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த ஞானசேகரன் காரியமாகட்டும், இவங்க யாராவது குரல் கொடுத்துருப்பாங்க. அந்த முனைவர் சுந்தரவள்ளி சுந்தரவள்ளின்னு ஒருத்தங்க இருக்காங்களே, அவங்க ஒரு பெண் தானே, அவங்க ஒரு பெண்ணா இதில் ஏதோ ஒரு முக்கிய பிரமுகர் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பேசியிருப்பாங்க? இல்லை, முழுக்க முழுக்க நித்தம் நித்தம் தூங்கினாலும் முழிச்சாலும் பல் தேய்ச்சாலும் சாப்பிட்டாலும் சீமான் சீமான் சீமான், இன்னைக்கு அவரை எப்படி திட்டுறது, இன்னைக்கு அவரை வந்து எப்படி நம்ம வந்து பேசுறதுன்ட்டு முழுக்க முழுக்க மூளையை வந்து சீமான் அவர்களை ஆக்கிரமிச்சு ஆட்டி படைக்கிறதுனால இவங்களுக்கு நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய அயோக்கியத்தனங்கள், ரணப்படுகொலைகள், அந்த என்ன சொல்றது, ஒரு போர்க்களமான ஒரு சூழல் இருக்கு பாருங்க, அதை பற்றின வேதனையெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இவங்க வந்து டங்ஸ்டன் சுரங்கம் இதுக்கெல்லாம் ஏதாவது இப்படி போயிருப்பாங்களா? போயிருக்கவே மாட்டாங்க. அதை நான் சொன்ன மாதிரி நவீன அன்னா ஹசாரே தான் இந்த திருமுருகன் காந்தி அவங்க. எப்படி பாருங்களேன், வந்துட்டு அவர் பாட்டுக்கு நின்றுட்டு ஏதோ கையோ முய்யோன்னு கத்திட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. இதுக்கு எதுக்கு இவ்வளவு பில்டப்பு அப்படின்னா நமக்கு.